Black Sheeps இசையும் தமிழும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் ஒருங்கிணைப்பில் காலத்தை வென்ற கண்ணதாசன் பாடல்களை பற்றின ஓர் இசை கலந்துரையாடல் ஜூலை பதிமூன்று மாலை ஐந்து மணிக்கு. Book your tickets on Book My Show.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value.
O T T Tamil பசங்க கொடுக்கும் கேரண்டி. இந்த நேரத்தில் எல்லோரும் பாராட்டி அந்த நபரை ஒரு முறை இப்போ நம்ம ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு தான் ஆகணும். எல்லோரும் அவங்களோட அப்பாவை பற்றி அவ்வளோ பேசின போதும் அதே அப்பாட்ட என்னெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்களோ அந்த எல்லா நேச்சரும் இவர்கிட்ட உண்டு. இந்த நிகழ்ச்சியை எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் ரொம்ப அப்படியே ரொம்ப பக்குவமாக இதை ஹேண்டில் பண்ணி இந்த வரலையும் கொண்டு வந்து வெற்றி அடைய வைத்திருக்கக்கூடிய பிஏ ஆர்ட்ஸ் நம்மளுடைய பஞ்சு சுப்பண்ணன் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
பஞ்சு அருணாச்சலம் சார் அவர்கள்.
சில வார்த்தைகள் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக.
இந்த தருணத்துல பஞ்சு சுப்பு சாரை கௌரவிப்பதற்காக ஜப்பானிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் குறிஞ்சி அவர்களை பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அண்ணா நகர் விமலம் மெஸ்.
விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்ற குடும்பத்திற்கு.
எல்லாருக்கும் வணக்கம். அப்பாவுக்கு வந்து அப்பா இருக்கும்போதே நாங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டோம். அது என்னமோ எனக்கு வந்து அதை சரியாக புஷ் பண்ண தெரியலையா இல்லை கொண்டு போய் சேர்க்க தெரியலையான்னு தெரியல. அப்போது நிறையா நிறைய விதங்களில் ட்ரை பண்ணால் அப்போ அதை செய்ய முடியல. கொஞ்ச நாள் அப்படியே வச்சுட்டேன். யோசிச்சிட்டே இருந்தேன். திடீர்னு என்னமோ தோணுச்சு. நேராக பிளாக் ஷீப் ஆஃபீஸ் போனேன். இதை ரிலீஸ் பண்ணுங்க, ஓடிடியில் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து அப்பாவை பற்றி எடுத்திருக்கோம், அது ரீச் ஆகணுங்கிறதான் எனக்கு ஆசையாக இருந்ததே தவிர அதை வச்சு சம்பாதிக்கணுங்கிறதுலாம் எனக்கு அப்போல்லாம் பெரிய இன்டென்ஷனாலாம் எப்போவுமே இருந்ததில்லை. ஸோ உங்கள் பிளாட்ஃபார்மில் போனால் அது ரீச் ஆகுதுன்னா அது அந்த பிளாட்ஃபார்மில் போட்டோம் அப்படின்னு சொல்லி தான் போய் மீட் பண்ணேன். பாலான்னு சொல்லி அவங்களோட ஃபினான்ஸ் ஹெட் வந்து அப்பீரண்ட்லி அப்பாவோட பெரிய ஃபேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபுல்லாக பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லைண்ணே இதை கொஞ்சம் நம்ம பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்போது அவங்க டிஜிட்டல் அவார்ட்ஸில் அதை அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்துச்சு. அப்போவும் அது நடக்கலை. திருப்பி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் பேசுகிறோம், தட்டி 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 போகுது. என்னடா எங்கே இதுக்கு பிரச்சனை அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது சரி இதை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணுவோம், ஒரு டேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுவோம், அப்புறமாட்டி அது தானாக நடக்கும் அப்படின்னு நினச்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா கிராஃப்டில் இருக்கிற எல்லா ஹெட்ஸும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அனௌன்ஸ் பண்ணுறோம். அனௌன்ஸ் பண்ண அப்புறம் என்ன சிக்கல் வருதுன்னா, சிக்கல்னு சொல்ல மாட்டாது, பாரதிராஜா மாமாவுக்கு எதிர்பாராத விதமாக உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்போ திருப்பி ஒரு மூணு மாதம் தள்ளுது. பட் எல்லாமே நன்மைக்குங்கிற மாதிரி அது எவ்வளோ தான் தள்ளினாலும் இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த மேடையில் இவ்வளோ அழகாக இவ்வளோ சிறப்பாக வந்ததுக்கு காரணம் ஒரே ஒருத்தர் தான், அப்பா தான். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து இது செல்வமணி சார் தான் சொன்னார், நான் அதை சொல்கிறதுக்காக நான் வெக்கப்படலை. நான் ஒன்றும் இன்னைக்கு இங்கே வந்து சாதிச்செல்லாம் காட்டல, எனக்காக இங்கே வர்றதுக்கு நான் இன்னும் சாதிக்கல. ஸோ நான் ஏதோ ஒரு ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கேனே தவிர இங்கே வந்திருக்க அத்தனை பேருமே அப்பாவுக்காக தான் வந்திருக்காங்கங்கிறத நான் ரொம்ப பெருமையோடு சொல்வேன். இது முழுக்க முழுக்க அப்பாவோட விழா, இது அப்பாவுக்கான விழா. இங்கே வந்திருக்கவங்களும் அப்பாவுக்காக தான். ஸோ அந்த விதத்தில் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வந்த அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உறுதுணையாக இருக்கும் அனைவருக்கும், முக்கியமாக வந்து இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பித்ததுலேருந்து விக்கி, அரவிந்த், அவங்க பிளாக் ஷீப் டீம் ஃபுல்லாக, நம்ம சைடில் சிவா சார், சித்ரலக்ஷ்மணன் அங்கிள், எது வேணாலும் செய்கிறேன், அதாவது எதுவுமே கேட்கல, ஒரு மெசேஜ் மட்டும்தான் எனக்கு அமிச்சார் Sanjay sir. Sanjay Wadhwa sir is more like a brother to me. என்ன வேணும் அவ்வளோதான் கேட்டார். நான் எது வேணாலும் சொல்கிறேன் சார், அவ்வளோதான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன். எப்போ திருப்பி வந்து கேட்பேன்னு தெரியாது, அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்காக தான் கேட்பேன், எனக்காக கேட்க மாட்டேன். ஸோ என் நண்பர்கள், உடனிருந்த அனைத்து நண்பர்களுக்கும், இதோ துபாயிலேருந்து எனக்காக இந்த ஃபங்க்ஷனுக்காகவே கிளம்பி வந்திருக்க வெங்கட் அனந்த், அவங்க நண்பர்கள், குறிஞ்சி சார் ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நண்பர்களுடன் இணைந்து நண்பர்களாகவே செஞ்சோம். கீதா சித்ரா இந்த வாட்டி என்னோட பாதி பேர்டனை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இன்விடேஷன் டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து இந்த வாட்டி நாங்கள் என்ன நினச்சோன்னா, முடிஞ்ச வரைக்கும் இது இன்விடேஷனாக சேர்க்கணும், இ இன்வைட்டாக போகக்கூடாதுன்னு மேக்ஸிமம் ட்ரை பண்ணோம். ஸோ அதில் வந்து relative side and friends side எல்லாமே வந்து சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டாங்க. அண்ணா அன்ஃபார்ச்சுனேட்லி வர முடியல, is working, ஒரு ஒரு முக்கியமான இடத்துல ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவரால் அங்கேருந்து பெர்மிஷன் கிடைக்கல அவருக்கு. But I know how mu how much is he must be feeling now. But anyway he'll see it. வீடியோவாக பார்க்கும்போது இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி போட்ட அன்னையிலேருந்து என்ன பண்ணுற, என்ன பண்ண போகிற, எப்படி பண்ண போகிறேன்னு கேட்டுக்கிட்டே டெய்லி ஆல்மோஸ்ட் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கேட்டுருந்தா முத்துராமன் அங்கிள், சிவகுமார் அங்கிள், அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you.
அண்ணே, எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிண்ணே.
Thank you sir.
அப்பா இங்கே எங்கேயோ இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்காருலாம் நான் சொல்ல மாட்டேன். அப்பா இங்கே இருக்காருண்ணே, அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோ ஆளை விதைச்சிட்டு போயிருக்காரு எல்லா விஷயங்களையும் உங்களுக்குள்ள. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட பேசுகிற ஒவ்வொரு நொடியும் அதை உணர்ந்திருக்கோம். நாங்களும் ஆத்மார்த்தமாக இதை பண்ணணும்னு நினச்சோம், அப்பா பண்ண வச்சுட்டார் அப்படி சொல்லிடலாம். நன்றி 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 மீண்டும் ஒரு முறை.
Thank you so much sir.
So மீண்டும் இதே மாதிரி இன்னொரு பிரம்மாண்டமான மேடையில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை விடைபெறுவது R J Vignesh And நன்றி, வணக்கம்.
And R J Toshila.
மீண்டும் சந்திப்போம். Thank you.